கோவையில் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள KGISL கல்விக் குழுமம் சார்பாக கோவை மாவட்டத்தை சுற்றியுள்ள சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டது. கடந்த 5 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் KGISL கல்வி விருது வழங்கும் விழா இந்த ஆண்டு 2026க்கான கல்வி விருதுகள் விழாவாக KGISL கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள், பள்ளி முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சாதனையாளர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் KG குழுமத்தின் தாளாளர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் வாழ்த்துரை வழங்கினார். KG கல்வி குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் முனைவர் அசோக் பக்தவச்சலம் தலைமை உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டு மாணவர்கள் உயர் இலக்குகளை நோக்கி பயணிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் உள்ள மேல்நிலை மற்றும் உயர்நிலை பள்ளிகளில் பணியாற்றும் 156 பள்ளி முதல்வர்கள், 1430 ஆசிரியர்கள் மற்றும் 1983 மாணவர்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. ரிப்பீட். மேலும் ஆசிரியர் பணியே அறப்பணி என்ற அடிப்படையில் சிறப்பாக பணியாற்றிய 26 ஆசிரியர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. இந்த விழாவில் 183க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து 4000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு விருதுகளை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி பாலமுரளி, மாவட்ட தனியார் பள்ளிகளின் கல்வி அலுவலர் நந்தகுமார், KGISL கல்வி குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த்குமார் ராஜேந்திரன், செயலாளர் வனிதா, கல்லூரி முதல்வர் வித்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.